நாங்கள் வந்து ஒரு வங்கி சாரா நிதி நிறுவனம், அதாவது NBFCன்னு சொல்லுவாங்க, ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துகிறோம். ஸோ எங்களுடைய கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. ஏன்னா சென்னையில் இருக்குது, தென் டவுன் சவுத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, பொன்னமராவதி, சிவகாசி, திருநெல்வேலி, சிவகங்கை, இது மாதிரி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 சென்டரில் இருக்குது. சென்னையில் என்னோட கார்ப்பரேட் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா IIT Madras பக்கத்தில் இருக்குது. ஸோ நாங்கள் வீடு கட்டுவதற்கு, வீடு சரி செய்வதற்கு, வீடு மாடிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு, வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஹவுசிங் லோன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வங்கிகளில் உங்களுக்கு கிடைச்சுன்னா, பேங்க்ஸில் உங்களுக்கு லோன் கிடைச்சுன்னா அங்கேயே வாங்கிக்கோங்க, you are better off there. வங்கிகளில் கடன் கிடைக்காதவர்களுக்கு நாங்கள் லோன் கொடுக்குறோம். ஏன்னா வங்கிகளில் வந்து போனீங்கன்னா நீங்கள் மெயினாக வந்து அவங்க ஆவரேஜ் டிக்கெட் சைஸே வந்து 20 லட்சம், 25 லட்சம் அப்படி தான் ஆரம்பிப்பாங்க. சின்ன லோனே வந்து அந்த ரேஞ்சில் தான் ஆரம்பிப்பாங்க. ப்ளஸ் உங்களுடைய சிபில் ஸ்கோரு, கண்டினியூஸாக நீங்கள் இன்கம், சேலரிட் இன்கம் இருக்கா, உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ப்ராப்பராக இருக்கா, இது எல்லாமே வந்து அவங்க பார்ப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து அப்படி அல்ல. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சத்துலேருந்து ஒரு 25-30 லட்சம் வரைக்கும் உள்ள லோனை தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன்னா கிராமப்புறங்களில் இடம் சொந்தமாக இருக்கும், அவங்க ஒரு வீடு கட்ட நினைப்பாங்க, அல்லது ஆல்ரெடி வீடு கட்டியிருப்பாங்க, மேலே இன்னொரு சின்ன ரூம் போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அது மாதிரி மக்களுக்கு தான் நாங்கள் பண்ணுறோம். ப்ளஸ் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணாதவங்களுக்கும் நாங்கள் லோன் பண்ணுறோம். இன்கம் டேக்ஸ் கம்பல்சரியாக ஃபைல் பண்ணியிருக்கோங்கிறது எங்களுடைய நிபந்தனையில் இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர் டீ கடை நடத்துவாங்க, மருந்து கடை நடத்துவாங்க, இன்னும் ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் வச்சுருப்பாங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, டெய்லரிங் ஷாப்பு, இது மாதிரி பல தொழில்கள் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் இன்கமே வந்து ஒரு 10 லட்ச ரூபா இருக்கும், 8 லட்ச ரூபா இருக்கும். அல்லது சில பேர் ப்ரொஃபஷனல்ஸாக இருப்பாங்க, லைக் கார்பெண்டராக இருப்பாங்க, அல்லது மேசனாக இருப்பாங்க, 2 சின்ன ட்ரக்கு வச்சுருப்பாங்க, 2 குட்டியானை வச்சுருப்பாங்க. இது மாதிரி பல தொழில் புரிபவர்களுக்கும், அதாவது சுய தொழில் புரிபவர்களுக்கு நாங்கள் அவங்களுக்கும் நாங்கள் பண்ணுறோம். இன் அடிஷன் டு that சில பேருக்கு சிபில் ஸ்கோரில் வந்து ஒரு சின்ன இஷ்யூ இருக்கும். ஏதாவது அவங்க உண்மையிலே கட்டியிருப்பாங்க, அவங்க கட்டளைன்னு போட்டிருப்பாங்க, அது கொஞ்சம் தகராறு போய்கிட்டு இருக்கும். இப்போ அவங்களுக்குலாம் பேங்க் வந்து லோன் கொடுக்க மாட்டாங்க ஜென்ரலாக. ஸோ இப்போ அது போன்ற ஆட்களுக்கும் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு பேங்க்ஸ் நாங்கள் எடுத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ரிட்டையர்ட் பீப்புள் பென்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு நாங்கள் லோன் கன்சிடர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதாவது உங்களுக்கான லோனு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ உங்கள் வீட்டுக்கே வந்து எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து உங்கள் வீட்டுக்கே நேரடியாக வருவாங்க. எங்கள் பிரான்ச் மேனேஜர் நேரடியாக உங்கள் வீட்டுக்கே வருவாங்க.
உங்களுக்கு தோதான டயத்தில் வந்து கரெக்டாக உங்களுடைய நிதி நிலையை அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏற்றாற்போல லோனை சஜஸ்ட் பண்ணி, இது எல்லாத்துக்கும் மேலே என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து பேங்க்கில் லோன் கிடைக்கலன்னு போய் நிறைய பேர் ப்ரைவேட் ஃபைனான்சியர்கிட்ட வாங்குவாங்க. இப்போ நீங்கள் ப்ரைவேட் ஃபைனான்சியர்கிட்ட வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அங்கே வந்து வட்டிகள் அது இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் அதெல்லாம் இருக்காது. இப்போ நாங்கள் வந்து Reserve Bank of India, NHB, National Housing Bank அண்டரில் நாங்கள் வர்றதுனால எங்களுடைய சட்டத்திட்டங்கள் என்னோட ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நாங்கள் தொழில் நடத்துகிறோம். ஸோ அதனால் இப்போ எங்கிட்ட வரையிலும் நம்ம இஎம்ஐ கான்செப்டில் தான் போவோம். மாதம் மாதம் நீங்கள் லோன் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு ஹவுசிங் லோன் எடுக்கிறீங்க, 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம், அசல் வட்டி ரெண்டுமே மாதம் மாதம் சேர்ந்து நீங்கள் செலுத்திக்கிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு 5 வருஷம் முடிவில், 6 வருஷம் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து உங்களுக்கு சொந்தமாயிடும். டாக்குமெண்ட்டை திருப்பி கொடுத்துருவோம், ரெஜிஸ்ட்ரேஷன் எம்ஓடி பண்ணதையெல்லாம் கேன்சல் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஈஸியாக சுலப தவணைகளில் கட்டுறதுனால உங்களுக்கு அந்த லோன் முடிஞ்சதே உங்களுக்கு தெரியாது. வேற நீங்கள் வெளியில் ப்ரைவேட் ஃபைனான்சியர்ட்டெல்லாம் போய் வெறும் வட்டியை மட்டும் கட்டுவீங்க, அது ரொம்ப அதிகமான வட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோனு முடியவே இல்லைம்பீங்க, இல்லை அவங்க நாங்கள் வீடு எடுத்துக்கிறோம்பாங்க. இது மாதிரி பல சிக்கல்கள்லாம் இருக்குது. இப்போ நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து வங்கியை விட கூட இருக்கும், அதே சமயத்தில் ப்ரைவேட் ஃபைனான்சியர் தர்றதை விட குறைவாக இருக்கும். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டு தான் நாங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணுறோம். இப்போ நாங்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் கொடுக்குறோம். அவங்களுடைய இங்கே லோக்கலில் யார் அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களையும் எடுத்துக்கிட்டு வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுடைய இன்கம் ப்ரூஃப் எடுத்துக்கிட்டு பண்ணுறோம். இப்போ எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, நான் வந்து இப்போ ஓகே ஆட்டோ ஓட்டுறேன், ப்ரொவிஷன் ஸ்டோர் வச்சுருக்கேன், அல்லது வந்து நான் ஒரு ரிட்டையர்ட் பர்சன். ஸோ இப்போ அதுக்கெல்லாம் உண்டான சான்றுகளை வச்சு பார்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு இன்கம் இருக்கும் அப்படின்னு எங்கள் எக்ஸிக்யூட்டிவ்ஸே வந்து அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணி உங்களுக்கு இவ்வளவு லோன் தரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது போன்ற பல வசதிகள் வந்து இருக்குது. நம்ம வந்து எந்தெந்த சென்டரில் ஆப்ரேட் பண்ணுறோமோ அங்கே வந்து நீங்கள் தாராளமாக லோனுக்கு ரெக்வஸ்ட் பண்ணலாம். பட் ஹேவிங் செட் that, இங்கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து எங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸையும் கொடுத்துருக்கோம். அல்லது இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு எண்டில் வந்து எங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸும் வரும். ஸோ அந்த நம்பர்ஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எய்தர் வாட்ஸ்அப் பண்ணலாம் அல்லது கான்டாக்ட் பண்ணலாம். பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரான்ச், எங்கள் பிரான்ச்லேருந்து, ஏன்னா அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கிறது வந்து கார்ப்பரேட் ஆஃபீஸினுடைய நம்பரு. ஸோ இங்கே வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் உங்களை கூப்பிட்டு பேசிட்டு அவங்களோட நீங்கள் பேசின பிறகு அந்த பிரான்ச்சிலேருந்து பிரான்ச் மேனேஜர் கனெக்ட் பண்ணி லோனுடைய தேவைகள் என்னென்ன மாதிரி எல்லாமே கேட்டுக்குவாங்க. என்னென்ன தேவை, நான் என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு பேன் கார்டு காப்பி கேட்பாங்க, ஆதார் கார்டு காப்பி கேட்பாங்க, பேங்க்கு இல்லை அக்கௌண்ட்டு ப்ரூஃப் கேட்பாங்க, பாஸ்புக்கு, பேங்குடைய அக்கௌண்ட் பாஸ்புக்கு கேட்பாங்க. உங்களுக்கு வர்ற வருமானத்துக்கு எந்த மாதிரி சான்று இருக்குது, இல்லை நீங்கள் கடை தான் நடத்துகிறோம்னா கடையில் உட்காந்து பார்ப்பாங்க எந்த அளவு வருமானம் வருது, எந்த அளவு நீங்கள் சரக்கு வச்சுருக்கீங்க, இது எல்லாத்தையும் வந்து வச்சு பார்த்து தான் அவங்க வந்து ஒரு முடிவெடுத்துக்குவாங்க.
So உங்களுக்கு வீடு கட்டுவதற்கோ அல்லது வீடு வாங்குவதற்கோ அல்லது வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கோ அல்லது வீடை மராமத்து செய்வதற்கோ லோன் தேவைப்பட்டுச்சுன்னா please feel free to get in touch with us. எங்களுடைய டீம் வந்து உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறார்கள். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.